மருமகள்களோ பலவிதம், அதில் நான் சொல்கிறேன் இருவிதம். சில மருமகள்கள் எவ்வளவோ சித்திரவதை அனுபவித்தாலும் ஒரு மூச்சுக்காற்று கூட தன் தாயார் வீட்டிற்கு போகாது. அடித்து கணவன் அடித்தாலும் இல்லை வேறு வகையிலே பேச்சு வகையிலே மாமியார் நாத்தனார்கள் பேசினாலும் அது கடுகளவு கூட கசியாது. ஆனால் சில மருமகள்கள் பேசவே இல்லை என்றாலும், ஏமா இப்படி செய்றியா, அதை அப்படி செஞ்சா என்னம்மா அப்படின்னு கேட்டா கூட, ஐயோயோ என்ன அடிச்சுட்டாங்க, உடனே ஓடி வாங்கோ, ஆட்டோ பிடிச்சிட்டு வாங்கோ, காரு பிடிச்சிட்டு வாங்கோ, வண்டி பிடிச்சிட்டு வாங்கோ, பஸ் ஏறி வாங்கோ, வேன் ஏறி வாங்க, பிளேட் ஏறி வாங்கோ, ட்ரெயின்லையாச்சும் வாங்கோ அப்படின்னு சொல்லிட்டு இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்கிற ஒரு வகை மருமகள்கள் இருக்காங்க. எதை சொல்லலாம் எதை சொல்லக்கூடாதுன்னு இருக்குது. ரொம்ப உங்களால் அனுசரிக்க முடியாத விஷயத்த நீங்கள் சண்டைன்னு சொல்லலாம். அவங்களும் வருத்தப்படுவாங்கல்ல உங்கள் வீட்டில்.